இதோடு சம்பந்தப்பட்டவங்க இன்னும் அமைச்சரவையில் இருக்கிறாங்கன்னு தெரிந்தும் சிஐடினால அன்னைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய அமைச்சர் அமைச்சர்களை வந்து அணுக முடியாத ஒரு பிரச்சனையும் இருந்தது. காரணம் என்னடா, அதுல என்ன மருந்து, எவ்வகையான மருந்து, எவ்வளவு மருந்து, எங்கிருந்து எடுக்க போறோம் என்ற தெளிவான விஷயங்கள் அங்க இருக்கணும். ஆனா அந்த பத்திரிகையில வந்து என்ன மருந்துன்னு எந்த டீட்டெயிலும் இல்லை. அப்படியாக இருந்தா யாழ்ப்பாணத்துல எட்டு வயது சிறுமி அவங்க அடிச்ச இன்ஜெக்ஷனால மணிக்கட்டோட கலட்டியாச்சு. ஆனா அன்றிருந்த ஊடகங்கள் எல்லாமே விமர்சனம் எல்லாம் முன் வச்சது வந்து அந்த தாதி மேல. இதுல எதற்காக இந்த கேன்சர் நோயாளிகளுடைய மருந்துல இவங்க இந்த ஒரு மோசடியை செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வழக்கு வாக்குமூலம் அங்க இங்க அலையிற ஒரு சூழலை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். உண்ற கையால கக்கா கழுவணும், கக்கா கழுவுற கையால உண்ணணும். எவ்வளவு கொடுமடா! வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளை எப்படா வாழும்? மீசா டிவியின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இந்த காணொலியில் நாங்க எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாளிகாவத்த நீதவான் நீதிமன்றின் நீதிபதி லோஞ்சனி அபேவர்தன ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அவருடைய அமைச்சரவையில் இருந்த பதினெட்டு அமைச்சர்களை வந்து விசாரணைக்குட்படுத்தணும் அப்படின்னு ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. எதனால இது, இதை சூழல் நடந்த விஷயங்கள் என்ன, அது சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில நாங்க உங்களோட பேச போறோம். இது வரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, என்னடா நாட்டை காக்க வந்தவனுக்கு வந்த சோதனை, கூட இருந்தவங்களுக்கு வந்த சோதனை அப்படின்னு ஒரு விஷயம் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? எல்லாருக்குமே அந்த கேள்வி இருந்துச்சுதான். இவங்களுக்கான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரச வைத்தியசாலைகள்ல தரமற்ற பாதுகாப்பற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகித்த குற்றச்சாட்டின் கீழ் தான் இவங்களுக்கான விசாரணையை இப்ப தொடங்கி இருக்குது. இந்த ஒரு விஷயம் எதை சுத்தி நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டொலர்ஸ் பற்றாக்குறை இருந்துச்சு இல்லையா? மக்கள் எல்லாம் ரோட்டுக்கு வந்து இறக்குற ஒரு சந்தர்ப்பம், வாழ வழி இல்லாத ஒரு சந்தர்ப்பம். இந்த நேரத்துல இந்தியா வந்து இலங்கைக்கு உதவி செய்யறதாக முன் வந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துல என்ன பண்ணுதாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருந்துகளை இறக்குமதி செய்யணும், சாதாரண நோயாளிகளுக்கு மருந்து இல்லாட்டியும் பரவாயில்ல, கேன்சர் நோயோட இருக்கிறவங்க அவதிப்பட்டுருவாங்க, உயிர் சேதங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக இவங்களுடைய சுகாதார அமைச்சருடைய செக்ரட்டரி, அதே மாதிரி வந்து தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையினுடைய அதிகாரிகள் எல்லா டாக்டர்ஸ்மாரும் சேர்ந்து இவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க, உடனடியாக மருந்து இறக்குமதி செய்யணும் அப்படின்னு சொல்லி. இவங்க வந்து அமைச்சரவை பத்திரம் ஒன்று ரெடி பண்றாங்க. இந்த அமைச்சரவை பத்திரத்தை கெஹலிய ரம்புக்கொல்லையினூடாக கொடுத்து அந்த கெபினட்ல வந்து அந்த பத்திரிகை சமர்ப்பிக்கப்படுது. இந்த சந்தர்ப்பத்துல தான் இந்த அமைச்சரவையில ரணில் விக்ரமசிங்கோட தலைமையில் இருந்த இந்த அமைச்சரவை தான் இதுக்கு கை சாத்திட்டு அதை பாஸ் பண்றாங்க. இந்த மருந்தை இறக்குறதுக்கு வந்து இவங்க செலவழிச்ச தொகை என்னன்னு கேட்டீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு மில்லியன் ரூபாய். மருந்துகளை இறக்குமதி செஞ்சாச்சு. இதுக்கு பிற்பாடு இது தரமற்றது, பாக்டீரியா தொற்று பிடிச்ச மருந்துகள் இதுல இருந்துச்சு, தரமுள்ளதாக இல்லை ஒரு விஷயம் வந்து அப்ப தெரிய வருது. இதுக்கு பிறகு இதுக்கான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இதோட சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விளக்குமறியல்ல வைக்கப்படுறாங்க. இவங்களை கைது செஞ்சவங்களுக்கான வழக்கு ஓடுற இந்த சந்தர்ப்பத்துல வந்து கெஹலிய ரம்புக்கொல்லையும் கைது செய்யப்படுறாரு. கெஹலிய ரம்புக்கொல்ல கைது செய்யப்படுறதுக்கு ஒரு கதை இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மருந்து இறக்குமதி செய்யறதுக்கான டெண்டரை எடுத்தது வந்து ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியுடைய உயர் அதிகாரியும் கைது செய்யப்பட்டார். இவருக்காக வாதிட வந்த அந்த வக்கீல் என்ன பண்ணினாருன்னா, மன்றுக்கு ஒரு விஷயத்த சொன்னாரு. அவர் சொல்றாரு ஜட்ஜுக்கு முன்னால, நான் சிஐடியினருக்கு ஒரு சவாலை விட்டிருக்கிறேன். அந்த சவால் என்னண்டா, எனது கட்சிக்காரால் அப்பாவித்தனமாக இதுல சிக்கப்பட்டார், அப்பாவித்தனமா இதுல மாட்டிக்கொண்டார், இவர் திட்டமிட்டு இதை செய்யல, ஆனா இதுக்கு மூளையாக செயற்பட்டவங்க, இதுக்கு பின்புலமாக இருந்தவங்க அமைச்சரவையில இருக்கிறாங்க, முடியுமாக இருந்தா அவங்களை கைது செஞ்சு மன்றுக்கு நிறுத்துங்க அப்படின்னு ஒரு சவாலை நான் விட்டிருக்கிறேன் என்று சொல்லி மன்றில் அவர் சொன்ன உடனே ஜட்ஜ் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தரமில்லாத பாதுகாப்பற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து மக்களை பாதிப்புக்குள்ளாக்கின யாராக இருந்தாலும் சரி, தராதரம் பார்க்காம அவங்களை கைது செய்து மன்றுக்கு சமர்ப்பிங்க, மன்றுல முன்னிறுத்துங்க என்று சொன்ன உடனே உடனடியாக சிஐடியினர் இந்த ஒரு விஷயத்தை வந்து துரித கதியில விசாரணைக்கு உட்படுத்தணும்னு முடிவுக்கு வராங்க. இந்த கட்டளையை பிறப்பிச்சது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னிரெண்டாம் மாதம் பதினான்காம் தேதி. ஆனா இதுக்கு பிற்பாடு உடனடியாக கெஹலிய ரம்புக்கொல்லையை சுத்தி இந்த விசாரணை நடக்க ஆரம்பிக்குது. இப்ப என்ன பண்றாங்கன்னா, எதிர்கட்சி இவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வராங்க. அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையும் தோக்கடிச்சது வந்து இந்த அரசோ சார்ந்திருந்த அமைச்சர்களும் அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும். அதுலயும் கெஹலிய ரம்புக்கொல்ல தப்பிட்டாரு. அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு கேட்டால், உடனடியாக சிஐடியினர் இவரை விசாரிச்சு கைது செய்யறாங்க. கைது செஞ்சதுக்கு பிற்பாடு பிணையில வெளியே வந்து அந்த வழக்கு கொண்டு ஓடிக்கொண்டிருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல இதோடு சம்பந்தப்பட்டவங்க இன்னும் அமைச்சரவையில் இருக்கிறாங்கன்னு தெரிந்தும் சிஐடியினால அன்னைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கனுடைய அமைச்சர் அமைச்சர்களை வந்து அணுக முடியாத ஒரு பிரச்சனையும் இருந்தது. காரணம் என்னடா, அதிகாரத்துல அவங்க இருக்கிறாங்க. இந்த பதினெட்டு அமைச்சர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக வந்து ஜனாதிபதி அமைச்சரவையுடைய தலைவராக இருக்கிறவர் ரணில் விக்ரமசிங்க, பிரதமராக இருந்தவர் தினேஷ் குணவர்தன, ஹரின் பெர்னாண்டோ, நசீர் அகமட், சுசில் பிரேமஜந்த, நிமல் சிரிபால டி சில்வா, காஞ்சன, டக்ளஸ் தேவானந்தா, விஜயதாச ராஜபக்ஷ, மஹிந்த அமரவீர, ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க, விதுர விக்ரமநாயக்க, ரோஷான் ரணசிங்க, டிலான் அலஸ், நளின் பெர்னாண்டோ, ஜகத் புஷ்பகுமார, இவங்க தான் வந்து அந்த பேர் பட்டியல்ல இருக்கிறவங்க. சில தினங்களுக்கு முன்னால இதுல சில பேர்த்த வந்து வாக்குமூலங்கள் வந்து சிஐடியினர் வாங்கி இருந்தாங்க. இன்னும் எஞ்சியவங்க வந்து ரணில் விக்ரமசிங்க, அதே மாதிரி தினேஷ் குணவர்தன போன்றவங்க வந்து இன்னும் வாக்குமூலம் கொடுக்கல. இவங்களையும் வந்து சிஐடியினர் அழைச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவங்களை அவர் வாக்குமூலத்தை கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம். இந்த அமைச்சரவையில் இருந்த பதினெட்டு பேருடைய வாக்குமூலம் என்னவாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா, இது வந்து கெஹலிய ரம்புக்வெல்ல அவங்க தான் இதை வந்து அமைச்சரவைக்கு சமர்ப்பித்தாரு. நாங்க ஒரு கூட்டு பணி என்பதனால நாங்களும் கை சாத்திட்டு அதுக்கான அனுமதி கொடுத்தோம் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. உண்மையில இங்க இருக்கிற முதலாவது பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்திரிகையில வந்து இந்த பத்திரிகையை வந்து ரெடி பண்ணணும் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அமைச்சோட சம்பந்தப்பட்ட செக்ரட்டரி, அந்த மருந்து ஊடகத்தோட சம்பந்தப்பட்ட அந்த திணைக்களத்தினுடைய அதிகாரிகள். அதுல என்ன மருந்து, எவ்வகையான மருந்து, எவ்வளவு மருந்து, எங்கிருந்து எடுக்க போறோம் என்ற தெளிவான விஷயங்கள் அங்க இருக்கணும். ஆனா அந்த பத்திரிகையில வந்து என்ன மருந்துன்னு எந்த டீட்டெயிலும் இல்லை. அப்படியாக இருந்தா இதை எப்படி கெஹலிய ரம்புக்வெல்ல அனுமதிச்சாருன்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்குது. கெஹலிய ரம்புக்வெல்ல அதனுடைய அமைச்சர் வகையில, பொறுப்பு வாய்ந்த அமைச்சர் வகையில அவர் திருப்தி கண்டதற்கு பின்னால் தான் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கணும். இங்க அமைச்சரும் அதை கண்டுகொள்ளலையா, அமைச்சரவையும் அதை கண்டுகொள்ளலையா, எந்த மருந்துன்னு தெரியாம எதற்காக இவங்க எல்லாம் அதை அனுமதி கொடுத்து அதை பாஸ் பண்ணி இறக்குங்கன்னு சொன்னாங்க. அதுவும் டொலர்ஸ் பற்றாக்குறையினால இந்தியா ஏதோ மனிதாபிமான அடிப்படையில உதவிகள் செய்கின்ற அந்த உதவித்தொகைக்குள்ள இந்த ஒரு விஷயத்தை உட்புத்தின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து சட்டத்தின் அடிப்படையில பிள்ளை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று மாதங்களுக்கு முன்னாலே மருந்துகளை வந்து அவங்க இறக்குமதி செஞ்சு கொள்ளணும். ஆனா அசாதாரண சூழ்நிலையில திடீர்னு அந்த மருந்துகளை இறக்குமதி செய்யலாம் அப்படின்ற சட்டவாக்கமும் இருக்கு. இந்த அசாதாரண சூழ்நிலை இருந்துச்சா அப்படின்னு கேட்டா, அன்று தேவையான மருந்தே ஒரு மூணு மாதத்துக்கு மேல தேவையான மருந்துகள் பாவனைக்கு இருந்ததாக சொல்லப்படுது. ஆனா வேணுமென்னே திட்டமிட்டு ஒரு மருந்து தட்டுப்பாடை ஏற்படுத்தி மக்களை வீதியில இறங்க வச்ச ஒரு சதியும் அங்க நடந்திருக்குது. அதனூடாகத்தான் இந்த பேப்பரும் தயார் செய்யப்பட்ட அந்த ஒரு விமர்சனமும் அங்கே இருக்குது. பாருங்க, மக்கள் ரோட்ல வாழ்ற ஒரு சந்தர்ப்பத்துல, வாழ வழி இல்லாத நேரத்துல, நோயாளிகள் விஷயத்துல இப்படியான ஒரு விஷயம் நடந்ததுன்றது வந்து ஒரு பொறுப்புள்ள அமைச்சரவை அல்லது பொறுப்புள்ள அமைச்சு அல்லது பொறுப்புள்ள அதிகாரிகள் யாராவது செய்வாங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிறன்றதை வந்து பல மொழிகளை நாங்கள் பார்த்திருப்போம். ஆனா இங்கேயும் அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கின்றத இங்கே நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த மருந்து இந்த வருஷம் மட்டுமல்ல, இதற்கு முன்னால் கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களுடைய காலத்திலையும் புற்றுநோய்க்காக இறக்கப்படுகின்ற இந்த மருந்துல நானூறு கோடி மோசடி நடந்ததாக மோசடிக்கு எதிரான பிரஜைகள் குழு ஊழல் தடுப்பு பிரிவுல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மருந்துக்காக வேண்டி நல்லாட்சி நல்லாட்சின்னு வந்த இந்த பொள்ளாட்சியிலையும் அந்த ஒரு ஊழல் நடந்திருக்குது. அது எப்படி நடந்திருக்குன்னு கேட்டா, மகரகமையில மார்பு புற்றுநோயாளிகளுக்கு இருக்கின்ற அந்த மருந்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது கோடி மோசடி நடந்ததாகவும் ஒரு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களோட காலத்துல. இதுல எதற்காக இந்த கேன்சர் நோயாளிகளுடைய மருந்துல இவங்க இந்த ஒரு மோசடியை செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி செத்து போறவங்க தானே, எதனால செத்தன்னு ஒரு கேள்வி வந்தா அது நோயால செத்தானா மோசமான மருந்தால செத்தானா அந்த கேள்வி வந்தா அங்க வந்து நோயால செத்தான்றதான் பதிலாக இருக்க போகுது. அதனாலதான் கேன்சர் நோயாளிகளோட விஷயத்துல இவங்க இந்த மோசமான மருந்துகளை இறக்குமதி செஞ்சு சம்பாதிச்சிருக்கிறாங்க, பொழப்பு நடத்திருக்காங்கன்றது நமக்கு தெரியுது. ஆனா ஆசை பேராசை இருக்கு இல்லையா, இந்த பேராசை பெரு நட்டத்தை உருவாக்குன்றது போல இவங்களுக்கு வந்து இந்த மருந்து தாண்டி இன்னும் பல மருந்துகளையும் அவங்க இறக்குமதி செஞ்சு கொண்டாங்க. காரணம் என்னன்னா, அமைச்சர் களவெடுக்கிறது வந்து செக்ரட்டரிக்கு தெரியாம இல்லை, செக்ரட்டரி களவெடுக்கிறது அதுக்கு கீழே உள்ளவங்களுக்கு தெரியாம இல்லை. நீங்க எல்லாம் இதுல களவெடுத்தா அதுக்குள்ள வேற ஒன்று களவெடுக்கிறதுக்கு ஒருத்தன் வந்து போனான். அவன் என்ன பண்ணிட்டான்டா, கண்ணு குத்துகின்ற சொட்டு மருந்து, ஆபரேஷனுக்கு திமித்துறதுக்கு அடிக்கிற இன்ஜெக்ஷன், இந்த மாதிரி பல மருந்துகளையும் அதுக்குள்ள இன்னொருத்தன் இறக்கி விட்டான். இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, நுவரெலியால வந்து மூணு பேருடைய கண் முற்றாக சேதமாகியாச்சு, பத்து பேர் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இவங்களுக்காக வேண்டிய நட்டஈடு அங்க நட்டஈடு வழக்கணும் போடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அதே போல யாழ்ப்பாணத்துல எட்டு வயது சிறுமி அவங்களுக்கு அடிச்ச இன்ஜெக்ஷனால மணிக்கட்டோட கலட்டியாச்சு. ஆனா அன்றிருந்த ஊடகங்கள் எல்லாமே விமர்சனம் எல்லாம் முன் வச்சது வந்து அந்த தாதி மேல. அந்த தாதி சொன்னா, நான் முறையாக அடிச்சேன், அளவோடு அடிச்சேன், யாருமே அதை கேட்கல. அதுக்கு பிறகுதான் தெரிய வருது இப்படியான மருந்துகளும் அங்க இருந்திருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல கண்டி ஹாஸ்பிட்டல்ல வந்து ஒரு யுவதி வயிற்று வலின்னு வந்தவ காலையில பிணமாக தான் வீட்டுக்கு போனா. அதே போல நாவலப்பட்டியில நான்கு மாத கை குழந்தை தடுப்பூசி ஏற்றி அந்த குழந்தை இறந்து போச்சு. அப்பதான் மருத்துவத்துறை யோசிக்குது என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி உடனடியாக சம்பந்தப்பட்ட மருந்துகள் எல்லாம் ஒதுக்கும்படியும் பூர்ணமான ஒரு விசாரணையை நடத்தும்படியும் அன்றிருந்த சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் அசேல குணவர்தன அந்த விஷயத்தை சொல்லி இருந்தாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏன் இந்த வேலையை செஞ்சாங்கன்னா எப்படியாவது சம்பாதிக்கணும்னு வைக்க சேவையெல்லாம் ரெண்டாம் பட்சம். நீங்க நாட்டைத்தான் களவெடுத்து ரோட்டுக்கு கொண்டு வந்து விட்டீங்க, பரவாயில்ல. இந்த ஆரோக்கியத்துல களவெடுக்கணும்ன்ற ஒரு யோசனை எங்க வந்துச்சு உங்களுக்கு? நோயாளின்றது என்ன? அதுலயும் கேன்சர் நோயாளி, மார்பக புற்றுநோய், குழந்தைகளுக்கு இருக்கிற கேன்சர், இதெல்லாம் பார்த்துட்டு இதுல ஒரு ஊழல் செய்யணும்ன்ற ஒரு திட்டமிட்ட ஒரு சதியை செய்யறதுக்கு உங்களுக்கு மனசு வந்ததாக இருந்தா உங்களுக்கான தண்டனையை உலகத்தை தர முடியாது, கடவுள் தான் தரணும். கொஞ்சம் யோசிங்களேன். ஒரு கேன்சர் நோயாளியை பார்த்தா பல நாளைக்கு நாங்க சாப்பிட மாட்டோம், நிம்மதி போயிரும், தூக்கம் போயிரும். உங்களுக்கெல்லாம் தூக்கம் வருதா? நீங்கள மனுஷனை தான் வாழ்றீங்களா? படிச்சு படிச்சு அந்த எதெல்லாம் படிச்சிருக்கீங்க நீங்க? மக்கள் ஓட்டு போட்டு மக்கள் பணத்துல இவ்வளவு செலவழிச்சு மருத்து மருந்துகள் இறக்குமதி செய்யறதுக்கு மட்டும் வருஷத்துக்கு வந்து பதினெட்டாயிரம் கோடி அரசு செலவழிக்குது. நாட்டக்காக்க வந்த நாட்டக்காக்க வந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய அமைச்சரவையில இப்படியான ஒரு விஷயம் நடந்ததாக இருந்தா ரணில் விக்ரமசிங்கே இந்த ஒரு விஷயத்துல என்ன நடவடிக்கை எடுத்தாரு தான் நமக்கு இருக்கிற கேள்வி. கெஹலிய ரம்புக்கொள்ளைக்கு எதிராக ஒரு பிரேரணை கொண்டு வந்த நேரம் அதையும் எல்லாரும் சேர்ந்து தோக்கடிச்சிட்டீங்க. அந்த கெஹலிய ரம்புக்கொள்ளை நீங்க பாதுகாத்தீங்க. ஆனா சிஐடி சுயாதீனமாக செயல்பட்டதுனால அவரை கைது செஞ்சு ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்கான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. நாட்டு மக்கள் இல்லாம நாடுன்றது என்ன? சுவரின்றி ஓவியம் வரைகிறது எப்படி? மக்கள் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கான வழியை கூட உங்களோட அமைச்சரவையில செய்ய முடியாது போச்சு. அதை செஞ்சவனுக்கு அடைக்கலம் கொடுக்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா நீங்கள மக்களுக்கான அரசியலை செஞ்சீங்களா, இல்ல உங்களுக்கான சுயநல அரசியலை செஞ்சீங்களா? நீங்க வாக்கு கேட்டீங்க, மக்கள் என்ன புரிஞ்சு கொண்டாங்கண்டா, வாழ்க்கை அழிச்சு உங்களுக்கு எதுக்குடா வாக்கு, நீங்களா வீட்டுல போய் உட்காருங்கன்னு அனுப்பினாங்க. இன்னைக்கு கட்சி தாவின் எத்தனை பேர் அங்க பாஞ்சு இங்க பாஞ்சு எங்கேயும் பாய முடியாம வீட்டுல உட்கார்ந்துருக்கிறத பார்க்க முடியுது, வாய் திறக்க முடியாது. அப்படியான ஒரு சூழல்ல இன்னைக்கு வழக்கு வாக்குமூலம் அங்க இங்க அலையிற ஒரு சூழலை இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறான். பாவம் அந்த நோயாளிகள். அந்த நோயாளிகள் விஷயத்துல இப்படி ஒரு திருட்டுத்தனமான ஒரு வேலையை செய்யறதுக்கு உங்களுக்கு மனசாட்சி வந்தா நீங்க மனிதனே கிடையாது என்பதுதான் எமது பார்வை. இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு தடுப்பூசியில் இறக்குமதி செஞ்சிருக்கிறாங்க. இந்த மருந்தினுடைய பணி என்ன தெரியுமா? அதாவது வந்து இறக்கிறத நாளே எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒரு நோயாளிக்கு பதினைஞ்சு சதவீதமான வாழ்வதற்கான ஒரு இயலுமையை கொடுக்கிற ஒரு மருந்து. கொஞ்சம் யோசிங்களேன். உணவா கேட்டான், பணமா கேட்டான், வாழ வீடா கேட்டான். கொஞ்சம் உசிர கையில பிடிச்சிக்க, ஒரு பதினஞ்சு வீதமான ஒரு இயலுமை தர மருந்து கேட்டான். நீங்க எதை கொடுத்தீங்க? வெறும் தண்ணியை கொடுத்தீங்க, பழுதான மருந்து கொடுத்தீங்க. ஏன்னா அவன் செத்து போவானே. செத்தவனை சாகுறவனை வச்சு பொழப்பு நடத்தணும் அப்படின்னு நினைச்ச நீங்க மனுஷனா இருக்க முடியுமா? மனித உயிர்களோட விளையாடி ஆரோக்கியத்துல விளையாடி ஒரு கண்ட பொறுமதி உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு கைடு பொறுமதி. அந்த ஏழை குழந்தைய யோசிச்சு பாருங்களேன். உண்ற கையால கக்கா கழுவணும், கக்கா கழுவுற கையால உண்ணணும். எவ்வளவு கொடுமைடா. வாழ்நாள் முழுக்க அந்த பிள்ளை எப்படா வாழும்? அந்த குழந்தை எதிர்காலத்தை கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? நிச்சயமாக நீதித்துறை அதே போன்று போலீஸ் திணைக்களம் இதுக்கு பின்னால் இருந்த அனைவருக்கும் தண்டனையை வாங்கி கொடுக்கணும். இவர்கள் நாட்டில உச்சபட்ச தண்டனையாக கிடைக்கணும் என்பதுதான் எமது அபிப்பிராயம். இவர்களுக்கு என்ன தண்டனை கிடைத்தால் பொருத்தம் என்பதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அமைச்சரோ அமைச்சரை சார்ந்த குடும்பங்களோ அவங்களுக்கு மருத்துவம்னா வெளிநாடுகளுக்கு பறந்து போயிருவீங்க. இங்கெல்லாம் உங்களுக்கான மருந்துகள் கிடையாது. அதனால இங்க இருக்கிற மருந்து எக்கேடு கட்டாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதனாலதான் இறந்து போற ஒரு நோயாளியோட விஷயத்தில் கூட ஒரு அரசியலையும் பணம் சம்பாதிக்கின்ற ஒரு ஊழலையும் செஞ்சிருக்கீங்க. எனவே இதுக்கெல்லாம் முடிவு பிறக்க வேண்டுமாக இருந்தால் நீதித்துறை சுயாதீனமாக இருக்கிற தண்டனை கொடுப்பதனூடாக மற்றவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு போதனையாக இருக்கும் என்று கூறி, இதற்கு பின்னால் நாட்டுப்பற்றோடும் நாட்டை வளப்படுத்துகின்ற பிரஜைகளாக ஒவ்வொரு வைத்தியர்களும் ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் மாற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.